மத்திய பட்ஜெட்டில் தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பில் எந்தவித மாற்றங்களும் செய்யப்படவில்லை. அதே சமயம் புதிய முறையில் வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்வோருக்கான நிலையான கழிவுத் தொகை ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மாத சம்பளம் பெறுவோர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு உயர்த்தப்படும் என ஆவலோடு காத்திருந்தனர். ஆனால் நிதியமைச்சர் Nirmala sitharaman சமர்ப்பித்த பட்ஜெட்டில் அது நிறைவேற்றப்படவில்லை. தற்போது பழைய மற்றும் புதிய முறைகளில் ஏதாவது ஒன்றில் வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்யும் நடைமுறை உள்ளது. அதன்படி பழைய முறையில் கணக்கு தாக்கல் செய்பவர்களுக்கு எந்தவித சலுகையும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்படவில்லை. அதே சமயம் புதிய முறையில் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்பவர்களுக்கு சிறிய அளவிலான சலுகைகளை நிதியமைச்சர் Nirmala sitharaman அறிவித்துள்ளார். அதன்படி ஆண்டு வருமானம் மூன்று லட்சம் ரூபாய் வரை உள்ளவர்கள் வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை. மூன்று முதல் ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்கள் ஐந்து சதவீதமும், ஏழு முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை பத்து சதவீதமும், பத்து லட்சம் முதல் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை பதினைந்து சதவீதமும் வரியாக செலுத்த வேண்டும். முன்பு மூன்று முதல் ஆறு லட்சம் ரூபாய், ஆறு முதல் ஒன்பது லட்சம் ரூபாய், ஒன்பது முதல் பனிரெண்டு லட்சம் ரூபாய் என இருந்த ஸ்லாப்புகள் மட்டுமே தற்பொழுது மாற்றப்பட்டுள்ளது. அதே சமயம் பனிரெண்டு முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரையிலும் பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் உள்ளவர்களுக்கும் தற்போது நடைமுறையில் உள்ள இருபது மற்றும் முப்பது சதவீதமும் வருமான வரி செலுத்த வேண்டும் என்பதில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. அதே சமயம் நிலையான கழிவுத் தொகை ஐம்பதாயிரத்திலிருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. குடும்ப ஓய்வூதியம் பெறுவோருக்கான நிலையான கழிவுத் தொகையும் பதினைந்தாயிரத்திலிருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த சலுகைகள் மூலம் புதிய முறையில் வருமான வரி செலுத்துவோர் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை சேமிக்கலாம் எனவும் நான்கு கோடி பேர் பயனடைவார்கள் என்றும் Nirmala sitharaman தெரிவித்தார்.
A salaried employee in the new tax regime stands to save up to seventeen thousand five hundred rupees in income tax. As a result of these proposals, review of about thirty, revenue of about thirty-seven thousand crore, that is twenty-nine thousand crore in direct taxes and eight thousand crore in indirect taxes, will be foregone.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.